எங்கள் வீடியோக்கள் உங்களை அலங்கரிக்கும் என்று நம்புகிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவனுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்கான தலைப்பு பயத்திலிருந்து விடுதலை தாரும். வேதவசனம் சங்கீதம் 3:6. எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் பயப்படேன் என்று சங்கீதக்காரன் கூறுவதை இங்கு காணலாம். இந்த அதிகாரம் முழுவதும் நாம் பார்க்கும்போது ஆண்டவரை பார்த்து நம்பிக்கையோடு ஜெபிப்பதை காணலாம். கடைசியாக முடிக்கும்போது ரட்சிப்பு கர்த்தருடையது என்று முடிப்பதை பார்க்கிறோம். நாம் படுத்து நிம்மதியாய் தூங்க அவருடைய துணை தேவை என்பதை தெளிவாய் கூறுகின்றார் தாவீது. ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 3:24 நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், உன் நித்திரை இன்பமாயிருக்கும் என்று தேவனை நம் உள்ளத்தில் வைப்போம். நாம் பயப்படாமல் நம்முடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாய் செய்ய பலன் தருவார். நாம் பயப்படும்போது நம்மை சுற்றிலும் இருக்கின்றவர்களே கூறுவார்கள், தேவனே அவனை கைவிட்டு விட்டார் என்று. பயப்படாதிருங்கள். தேவன் நம்மை நடத்துவதை அவர்களுடைய கண்கள் கண்டு பிரமிப்படைய செய்வார். ஜபிப்போம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ நான் நீதியை சரிகட்டவும் பதிலளிக்கவும் வருவேன், வந்து உங்களை ரட்சிப்பேன் என்று எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆறுதல் கூறுகின்ற நல்ல தேவனே, உம்மை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். நாங்கள் பயப்படாமல் உமக்கு உண்மையாய் வெற்றி வாழ்வு வாழ விரும்புகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நல்ல வேளையிலும் பயப்படாமல் உம்மை துதிக்க கிருபை தந்தீரே, நன்றி அப்பா. நாங்கள் சோர்வுற்று தைரியம் இழந்து இருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அறிந்து பலப்படுத்துகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றி. தேவ வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்தருளுகின்றதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எப்பொழுதும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கேடகமாயிருக்கின்றீர். நாங்கள் உம்மை விசுவாசிக்கின்றோம். எங்களை கனப்படுத்தி எங்கள் தலையை உயர்த்துவீர் என்று நம்புகின்றோம். வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கும்போது உம்மை நம்பின ஒருவரும் வெட்கப்பட்டு போனது இல்லை ஐயா. அதுபோல நாங்களும் உம்மை தேடி வெட்கப்பட்டு போகாதபடி கிருபை தருகின்றதற்காக உமக்கு நன்றி. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகின்ற முழங்கால்களை திடப்படுத்துகின்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் அன்பை பற்றி எங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தரும் நல்ல ஞானத்தை தாரும். எங்கள் ஒவ்வொருவருடைய குழந்தைகளும் உமக்கும் உலகத்துக்கும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிந்து உம்முடைய அனந்த ஞானத்தை பெற்று வாழ்வில் வெற்றி பெற நீர் கிருபை தருகின்றதற்காக உமக்கு நன்றி. எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவனாகிய உம்மை அறிந்து கொள்வதில் இன்னும் அதிக நாட்டம் உள்ளவர்களாகவும் உம்மை தங்களுடைய இரட்சகர் என்பதை முன்னிறுத்தும் மனிதர்களாய் மாற்றும். அதன் மூலம் தைரியத்தோடு வெற்றி வாழ்க்கை வாழ உதவி செய்யும். அப்படியே நீர் செய்கின்றதற்காக உமக்கு நன்றி. ஜெயம் கொடுக்கும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல தேவனே, ஆமேன்.